என்னங்க, பக்கத்து வீட்டு கெமிஸ்ட்ரி வாத்தியாரை பார்த்தீங்களா? அவர் ஒய்ஃபை பற்றி கவிதை எவ்வளோ அழகா எழுதியிருந்தாரு. அவர் வேலை பார்க்குற கெமிஸ்ட்ரி ஃபீல்டில் உள்ள வார்த்தைகளை யூஸ் பண்ணி அழகா கவிதை எழுதியிருந்தாரு. அவர் ஒய்ஃபுக்கு வாயெல்லாம் பல்லு. அவ சும்மாவே சீன் போடுவா. இன்னும் ஒரு வாரத்துக்கு அவளை பிடிக்கவே முடியாது. நீங்களும் தான் இருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் வேலை பார்க்குறேன்னு தான் பேர். வேலைக்கு போக, வீட்டுக்கு வர, திங்க, தூங்க, இதை தவிர்த்து ஏதாவது க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்கீங்களா? மூளையை கொஞ்சமாவது யூஸ் பண்ணுங்க.
ஏய், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? எங்கிட்டயும் கிரியேட்டிவிட்டி அதிகமா தேங்கி கிடக்கு. நாங்களும் ஸ்கூல் படிக்கும்போதும் காலேஜ் படிக்கும்போதும் அதிகமாக கவிதை எழுதியிருக்கோம். இப்போ என்ன, நான் உன்னை பற்றி ஒரு கவிதை சொல்லணும், அவ்வளோதானே? என்னோட ஃபீல்டு கம்ப்யூட்டர் ஃபீல்டுன்றனால கம்ப்யூட்டர் டேர்ம்ஸை யூஸ் பண்ணி நான் இப்போ கவிதை சொல்ல போகிறேன். அதை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். பார்ட் 1ல கல்யாணம் ஆன புதுசில் நான் உன்னைய பற்றி கவிதை சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பார்ட் 2ல ப்ரெசண்ட்ல உன்னைய பற்றி கவிதை சொன்னால் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன, ஆரம்பிக்கலாமா? இப்போ கல்யாணம் ஆன புதுசுல நான் உன்னைய பத்தி கவிதை சொன்னா அது இப்படித்தான் இருக்கும். நீ அன்பினால் என்னை இயக்க வந்த ஆபரேட்டிங் சிஸ்டம், அல்காரிதம் போல் திட்டமிட்டு செயல்படும் அழகு ராணி, எப்பேற்பட்ட குடும்ப சிக்கல்களையும் டீபக்கிங் செய்ய வல்ல திறமைசாலி. நீ ஒரு திருஷ்டி சுத்தப்பட வேண்டிய டிஜிட்டல் ராணி. உன்னை கம்ப்யூட்டரில் வண்ணமாக தீட்டுவதற்கு சிறந்த கிராபிக்ஸ் மோட் இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆப்ஜெக்ட் இல்லா ஜாவா தன்னில் அப்லட் கிளாஸாய் வந்தவள் நீயே. ஃபைனட் லூப்பில் உன் பெயர் தந்தும் ஓவர்ஃப்ளோவாய் ஆனது ஏனோ?
அடாடா, உங்களுக்கு கூட திறமை இருக்கும் போல. சரி, இப்போ ப்ரெசென்ட்ல என்னை பற்றி கவிதை சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்க கேட்போம்.
சொல்றேன் சொல்றேன். அதை கேட்டவொடனே நீ வானத்திலேயே பறப்ப. நீ என் குடும்பத்தார்கள் என்னை அண்டவிடாமல் தடுக்கும் ஒரு Advanced Firewall. நண்பர்கள் என்னை நெருங்க விடாமல் என்னையே குவாரண்டைன் செய்யும் ஒரு ஆன்டி வைரஸ். நான் செய்யும் ஒவ்வொரு செலவிற்கும் தினமும் அப்டேட் கேட்கும் ஒரு ஸ்க்ரம் மாஸ்டர். வைஃபை அலைகள் போல் என்னை சூழ்ந்து கொண்டு என் லைஃபை காலி செய்ய வந்த ஒரு லேடி டான். எப்படி இருக்கு? குளு குளுன்னு இருக்கா?
அப்படியா? உங்க கவிதை வரிகளால் சூடேறி போன இஸ்திரி பெட்டி நானு. இப்போ இஸ்திரி பெட்டி அதை கடமையை செய்ய போகுது. நானும் உங்களை பற்றி ஒரு கவிதை சொல்ல போறேன். அதை பாட்டுல சொல்லலாம்.